ஒரு சூரியகாந்தி செடியில் ஒரு பூ பூத்து பார்த்துருப்பீங்க. ஒரே சூரியகாந்தி செடியில் பல பூக்கள் பூத்து பார்த்துருக்கீங்களா? வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இந்த காணொலியில் பல கிளை சூரியகாந்தி அப்படிங்கக்கூடிய ஒரு நாட்டு வகையான சூரியகாந்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சூரியகாந்தியில் நிறைய குடும்பங்கள் சார்ந்த பூக்கள் நிறைய இருக்குது. அதில் இந்த சூரியகாந்தியோட பயன்கள் குறித்தும் இதை எப்படி நாம் எளிமையாக வளர்க்குறதுங்கிறது குறித்தும் இதோடைய நிறைய விஷயங்களை இன்னைக்கு இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ இதுதாங்க அந்த பல கிளை சூரியகாந்தி பூ. சூரியகாந்தி பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் ஒரு பூ பூக்கும். இது வந்து பல கிளை சூரியகாந்தி பூ. பல கிளை அப்படின்னா இதில் முக்கிய பூ ஒன்று இருக்கும், அதுக்கு நிறைய பக்க கிளைகள் நிறைய வெடிச்சு அந்த பக்க கிளைகளில் நிறைய பூக்கள் பூக்கும். இந்த மெயினாக பூக்கக்கூடிய பூவோட எடை பெருசாக இருக்கும். அதில் விதைகள் பார்த்தீங்கன்னா ஒரு பூவில் ஆயிரம் விதைகள் இருக்கும். அதிலே பக்க பூக்கள் பார்த்தீங்கன்னா சிறுசாக இருக்கும். ஆனால் இதோடைய அதிகபட்சமாக நம்ம தோட்டத்தில் நம்ம கவனிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பதினேழு பூக்கள் வரைக்கும் ஒரே ஒரு செடியில் பார்த்துருக்குறோம். சூரியகாந்தியில் அதிகமாக தேனீக்கள் அதிகமாக கவரும். எதுக்காக அப்படின்னா மகரந்தத்துக்காக அதிகமாக தேனீக்களை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ இந்த பூக்களில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தேனீக்கள், எந்த நேரமும் இதில் தேனீக்கள் இருக்கும். இப்போது பல கிளை சூரியகாந்தின்னு சொன்னோம் இல்லையா? இப்போ சூரியகாந்தி நிறைய பலன்கள் இருக்குது. விட்டமின் இ இதில் முக்கியமாக அதிகமாக இருக்குது. அதனால இதை நம்ம ஒரு எண்ணெய் வித்து தாவரமாக, எண்ணெய் வித்து விதைகளாக நம்ம அதிகமாக தமிழகத்தில் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி விவசாயிகளால் அதிகமாக சூரியகாந்தி பயிரிடப்படுதா அப்படின்னு கேட்டால் அது இன்றைக்கி பெரிய கேள்விக்குறி தான். ஆனால் தமிழகம் முழுவதும் சூரியகாந்தி எண்ணெய் மட்டும் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்போ அதெல்லாம் விவசாயிகள் அதை வாங்கி பயன்படுத்தக்கூடிய நுகர்வோர்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த பலகிளை சூரியகாந்தியோட விதைகள் பார்த்தீங்கன்னா முழு கருப்பாக இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு செடி. இந்த செடியில் கீழே இருந்து பார்த்தோம் அப்படின்னா அதோடைய தண்டு பகுதிகள் நல்லா மொத்தமாக வளரக்கூடியது. அதுலேருந்து ஒரு கிளை வெடித்து இங்கே ஒரு பூ இருக்குது. அதுலேருந்து பக்க கிளைகள் போயிட்டு அங்கே ஒரு பூ பூத்துருக்கு. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பூக்கள் இந்த ஒரே செடியில் இருக்குது. இது பச்சை கிளிகள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடியது. பச்சை கிளிகள்கிட்டேருந்து இதை நம்ம காப்பாற்றுறதுக்கு பெரும்பாடு படணும். முழுமையாக சாப்பிடக்கூடியது. பச்சை கிளிகள் பொதுவாக மக்காச்சோளத்தையும் சூரியகாந்தி பூவையும் விட்டு வைக்கிறது இல்லை. இப்போ இதில் முக்கியமாக பூக்கக்கூடிய பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த பூவோட பூவில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விதைகள் இருக்கும். இந்த இது பார்த்தீங்கன்னா பச்சை கிளி சேதப்படுத்தியிருக்கும். இப்போ அனைத்து பூக்கள்லையுமே விதை இருக்கும். பூவோட தலையிலே உட்காந்துருந்துட்டு அந்த பூவில் இருக்கக்கூடிய விதைகளை அழகாக சேதம் பண்ணி சாப்பிட்ரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருக்கும். அதில் உள்ளே இருக்கக்கூடிய பருப்புகள் மட்டும். இந்த சூரியகாந்தி பருப்புகளை மட்டும் நம்ம தினந்தோறும் உணவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நீண்ட நாட்களுக்கு இளமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டும் தகவல் சொல்கிறாங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நம்ம சந்தையில் சாப்பிடக்கூடிய, சந்தையில் கிடைக்கக்கூடிய சூரியகாந்திக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தா அது கேள்விக்குறி. இப்போ இது முழு முழுமையாக கருப்பாக இருக்கக்கூடிய விதை.
இதையும் பார்த்தீங்கன்னா பூவண்டுகள், நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் பூவண்டுகளை பற்றி பேசியிருந்தோம். அந்த பூவண்டுகள் எந்த பூக்களையுமே விடுறது கிடையாது. இப்போ நம்ம சூரியகாந்தி பூக்கள்லேயும் இருக்கக்கூடிய இதழ்களை சாப்பிட்டுட்டு இருக்கு. தேனீகள் அதோடைய வேலைகளை அது செஞ்சிட்ருக்கு. இந்த சூரியகாந்தி விதையோடைய முளைப்புத்திறன், அதோடைய இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது தேர்ச்சி நிலையை அப்படின்னா, அதோடைய விதைகளை எடுத்து அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா உடஞ்சிச்சு அப்படின்னா அந்த விதைகள் சரியாக முளைக்காது, அது தேர்ச்சி ஆகலை, பிஞ்சு விதைகளாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். அந்த விதைகள் நல்ல கடினமாக அமுக்கும் போது உடையாமல் நல்ல கடினமாக இருக்குது அப்படின்னா அந்த விதைகள் நம்ம நடவு செய்யறதுக்கு ஏற்ற விதைகள். இதெல்லாமே பலகிளை சூரியகாந்தி, நிறைய கிளைகள் வெடித்து நிறைய காய்க்கக்கூடியது, நிறைய பூக்கக்கூடியது. செடி முழுவதும் நல்லா காஞ்சு பூத்த பூக்கள் தரை நோக்கி கவுந்துரும். அதுக்கப்புறம் நம்ம இதை அறுவடை செய்யலாம். இப்போ எடுத்துக்காட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் இந்த செடியில் இது பூத்துருச்சு, நல்லா தேர்ச்சி ஆயிடுச்சு. அப்போது இது கீழ் நோக்கி இப்படி சாஞ்சிரும் இந்த பூக்கள். இந்த பூ இனிமேல் தான் மலர போகுது. இப்போ மலர்றதுக்கு தயாராக முட்டாக இருக்கக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா இனிமேல் கிளை வெடிக்கிறதுக்கு தொடங்கிரும். இப்போ இதில் இங்கே பாருங்கள், பக்க கிளைகள் வர தொடங்கிருச்சு. இப்போ இது ஒரு பக்க கிளை, அதில் இந்த சைடு ஒரு பக்க கிளை வந்துடும், கீழே ஒரு பக்க கிளை வந்துடும். இந்த கிளைகள் எல்லாம் பெருசாக வளர்ந்து அது அதுலேயும் ஒரு ஒரு பூக்கள் பூக்கும். இப்போ இதில் நம்ம அந்த பெருசாக காஞ்ச பூக்களை மட்டும் அறுவடை செஞ்சுட்டோம். அது போக மற்ற பூக்கள் செடியிலே இருக்குது. பலகிளை மற்றும் நாட்டு சூரியகாந்தி விதைகளுக்கு தொடர்பு கொள்ளலாம்.